முக்தி எப்போது ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் என்றால், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எப்போது வருகின்றதோ அப்போது மட்டும்தான் முக்தி என்பது நிச்சயமாக கிடைக்கும். அப்ப அந்த தகுதிக்குண்டான விஷயங்களை தான் ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டேன். ஏத்துக்கங்க, ஏத்துக்கங்க, சுச்சுவேஷனை ஏத்துக்கங்க, நடக்கிறதை ஏத்துக்கங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கருணையா இருங்கன்னு. இந்த பக்குவம் வர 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 கொஞ்சம் அருள் அதிகமாக இருக்கக்கூடிய பொருளை தொட்டாலோ பார்த்தாலோ இல்லை இன்டேக் பண்ணாலோ எனக்கு உடனே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் மேலே டிவைனோட கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் அவர் கொடுத்தோன்னே வாயில போட்டால் அடுத்த வினாடி கனெக்ட் ஆயிடுச்சு. இறைநிலையில் இருக்குன்றது நீங்கள் எப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, டீப் சைலன்ஸில் அப்படியே கண்களை பார்த்தேன் அப்படின்னா ஒரு போதை நிலையில் இருக்கும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இவன் இறைநிலையில் இருக்கிறான் அப்படின்னு. இந்த கருணையும் இந்த சரணாகதியும், அக்செப்டன்ஸ்னா இன்னொரு பேர் என்ன, சரணாகதின்னு அர்த்தம். உன்னை நான் நம்புறேன்னு ஏற்றுக்கிறேன், இறைவனை சொல்கிறேன். இந்த ரெண்டும் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னா எழுதி தரேன், நீங்கள் முக்தியெல்லாம் ஓட வேணாம், முக்தி உங்களுக்கு கன்ஃபார்ம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஜீவன் முக்தன் என்ற நிலைக்கு சென்று விடு. ஜீவன் முக்த நிலைன்னா தெரியுமா உங்களுக்கு? எந்த ஒரு ஜீவனானது வாழும்போதே சரணாகதி நிலையில் பக்குவத்தை பெற்று விடுகிறதோ அந்த ஜீவன் முக்தி நிலையை அடைந்து விட்டது என்று பொருள். ஐ மீன் சீட் ரிசர்வ் ஆயிருச்சு, டைம் வரும்போது அங்கே போய் லேண்ட் ஆயிரும்.
வருகின்ற ஜனவரி 28ஆம் தேதி 2024வது வருடம் மலேசியாவில் உள்ள செரம்பான் அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள் யோகம் ஒரு நாள் நேரடி வகுப்பு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ செரம்பான், கோலாலம்பூர், ஷாலாம், கிளாங் இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக கீழே உள்ள கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
சென்னையில் பெய்த மழை, உணவு தேவைகள், மளிகை ஜாமான் பொருட்கள் இது எல்லாமே வந்து மழை நீரினால் வீணடிக்கப்பட்டு விட்டது. லாரியில, வேன்ல மிகப்பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிவாரணப் பொருட்களை கொடுக்கலாம் என்று முடிவு பண்ணியிருக்கோம். கீழே உள்ள பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு பணமாக செலுத்தலாம். paramporulfoundation.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா கூட ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து டொனேஷன் பண்றதுக்கு டொனேட் அப்படின்ற லிங்க் வந்து இருக்கும். வேற மளிகை ஜாமான பொருட்களா தான் எங்களால சப்போர்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கூட உங்களுக்கு வந்து சென்னையில ஒரு அட்ரஸ் வந்து கொடுப்பாங்க. அனுப்பக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் 80G வரி விலக்கு வந்து உண்டு. பெரிய லெவல்ல பண்ண இருக்கக்கூடிய இந்த நிவாரணத்திற்கு நீங்கள் அனைவரும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முக்தி எப்போது ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் என்றால், ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எப்போது வருகின்றதோ அப்போது மட்டும்தான் முக்தி என்பது நிச்சயமாக கிடைக்கும். இல்லை என்றால் 100% முக்தி என்பது கிடைக்கவே கிடைக்காது.
அந்த முக்தியை நோக்கி போகிறதுக்கு உண்டான உங்கள்கிட்ட பொய் சொல்ல விரும்பல. காசி வந்துட்டீங்க, உங்களுக்கு முக்தி கிடைச்சுன்னு பொய் சொல்ல விரும்பல, கிடைக்காது. நீங்கள் தகுதியை வளர்த்துக்கிட்டீங்கன்னா, மறுபடியும் மறுபடியும் சொல்கிற தகுதியை வளர்த்துக்கிட்டீங்கன்னா தான் கிடைக்கும். அப்போ அந்த தகுதிக்குண்டான விஷயங்களை தான் ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டேன். ஏற்றுக்கங்க, ஏற்றுக்கங்க, சுச்சுவேஷனை ஏற்றுக்கங்க, நடக்கிறதை ஏற்றுக்கங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கருணையாக இருங்கன்னு. இந்த பக்குவம் வர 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 உங்களை சொல்லி தவறு இல்லை. ஏன்னா நீங்கள் இப்போ எதை மனித நிலையில் எதிர்பார்த்து வந்திருக்கீங்க. இதோட ரிசல்ட் எப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் அந்தமான் ட்ரிப் போயிட்டு வந்து சொன்னாங்க, அந்தமான் ட்ரிப்பில் ஜாலியாக இருந்த மாதிரியே இருந்தது, நான் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னென்னமோ புரியுது, ஜாலியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, பிரச்சனையெல்லாம் சார்ட் அவுட் ஆயிடுச்சு. எப்படி சார்ட் அவுட் ஆகும்? எங்கேருந்து சார்ட் அவுட் ஆகும்? 100% நம்பி அந்த பயணத்தில் இருக்கும்போது இறைவன் அந்த அருளாசிகளை கொடுத்தார். அதுபோல இந்த முக்தியை நோக்கி வந்த பயணம் உங்களுக்கு முழுமை பெற வேண்டும் என்றால் இந்த விஷயத்துல நீங்க கத்துக்கிட்டது என்ன? ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை, அக்செப்டன்ஸ். இங்க மட்டும் இல்ல, பிடிச்சவங்கிட்டே ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ண முடியலன்னா பிடிக்காதவங்கிட்ட எதை போய் அக்செப்ட் பண்ணுவீங்க நீங்க? எப்படி முக்தி கிடைக்கும் உங்களுக்கு? ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இப்போ உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ இவ்வளோ பெரிய தெளிவு நிலையில் இருக்கேன், எல்லாம் சரி, ராம் ஜென்ம பூமியிலேருந்து வெளியில் வரேன், அப்போ வரைக்கும் எதையும் தொடலை, எந்த பஞ்சாயத்து வந்துடக்கூடாதுன்னு தான் வந்துக்கிட்டே இருந்தேன். அவர் ஜனா அண்ணன் தம்பி அதை சாப்பிடுங்கன்னு கொடுத்தாரு. ஐயோ ஐயோ என்னடா அது, சரி நான் ஏதோ முட்டாய் தான் சாப்பிட்றேன்னு தெரியாமல் கேட்டேன். அப்புறம் தான் தெரியாது முட்டாயை சாப்பிடல, கொடுத்த பிரசாதத்தை சாப்பிட்ருக்கிறாருன்னு. கொஞ்சம் அருள் அதிகமாக இருக்கக்கூடிய பொருளை தொட்டாலோ பார்த்தாலோ இல்லை இன்டேக் பண்ணாலும் எனக்கு உடனே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் மேலே டிவைனோட கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் அவர் கொடுத்தோன்னே வாயில் போட்டால் அடுத்த வினாடி கனெக்ட் ஆகிடுச்சு. டக்குன்னு உள்ளுக்குள்ளே ஒரு மாற்றம், அப்புறம் வாயு மாற்றம் ஏற்படுது, ஆற்றல் நிலை மாற்றம் ஏற்படுது, அப்புறம் கனெக்ட் ஆகிட்டேன். கனெக்ட் ஆனால் அப்படியே ஒரு பிளிஸ், ஓகே. அப்புறம் இறைநிலையில் அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு வரேன், ஒரு பேச்சு வராது. இறைநிலையில் இருக்குன்றது நீங்கள் எப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, டீப் சைலன்ஸில் அப்படியே கண்களை பார்த்தேன் அப்படின்னா ஒரு போதை நிலையில் இருக்கும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இவன் இறைநிலையில் இருக்கலாம் அப்படின்னு. இந்த கருணையும் இந்த சரணாகதியும், அக்செப்டன்ஸ்னால் இன்னொரு பேர் என்ன, சரணாகதின்னு அர்த்தம். உன்னை நான் நம்புறேன்னு ஏற்றுக்கிறேன், இறைவனை சொல்கிறேன். இந்த ரெண்டும் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிடுச்சு அப்படின்னா எழுதி தரேன், நீங்கள் முக்தியெல்லாம் ஓட வேணாம், முக்தி உங்களுக்கு கன்ஃபார்ம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஜீவன் முக்தன் என்ற நிலைக்கு சென்று விடு. ஜீவன் முக்த நிலைன்னா தெரியுமா உங்களுக்கு? எந்த ஒரு ஜீவனானது வாழும்போதே சரணாகதி நிலையில் பக்குவத்தை பெற்று விடுகிறதோ அந்த ஜீவன் முக்தி நிலையை அடைந்து விட்டது என்று பொருள். ஐ மீன் சீட் ரிசர்வ் ஆயிருச்சு, டைம் வரும்போது அங்கே போய் லேண்ட் ஆயிரும். இந்த நிலைக்கு பேர் என்ன? ஜீவன் முக்த நிலை. ஜீவன் முக்த நிலை அப்படின்னா என்னன்னா, பக்குவத்தோடு ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் ஏற்றுக்கொண்டு வாழும்போது முடிஞ்ச அளவுக்கு மாற்ற முயற்சி பண்ணுறோம், முடியல ஏற்றுக்கிறோம், அந்த சுச்சுவேஷனை அப்படியே ஏற்றுக்கிறோம். இந்த சுச்சுவேஷனை நீங்கள் டிராவல் பண்ணும்போது அக்செப்டன்ஸ் எப்போ அதிகமாகுதோ உங்களுக்கு முக்திக்குண்டான அந்த சீட் ரிசர்வ் ஆயிருச்சுன்னு அர்த்தம். இந்த நிலைக்கு பேர் ஜீவன் முக்தி நிலை.
இப்போ கனெக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டேலேருந்து இப்போ வரைக்கும் கனெக்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு எல்லாம் புரியும். புரியுதா புரியலையா? அதுலேருந்து ஒரு பூ எடுத்திருந்திருப்பேன், இதுலேருந்து ஒரு பூ எடுத்திருந்திருப்பேன், இதுலேருந்து ஒரு நூல் எடுத்திருந்திருப்பேன், இதுலேருந்து ஒரு நார் எடுத்திருந்திருப்பேன். இப்போ எல்லாத்தையும் கட்டி உங்களுக்கு மாலையாக கொடுத்துட்டேன். இப்போ புரியுதா புரியலையா உங்களுக்கு? இந்த உலகத்தில் நான் செய்கிறது இல்லைங்க, உங்களுக்கு நடக்கிறதுக்கு கூட நடக்கக்கூடிய எல்லா செயல்களுக்கும் எல்லா சுச்சுவேஷனுக்கும் ஒரு காரணம் உண்டு. அதை தெரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் உங்களுக்கு கிடையாது. அதனால பைத்தியம் பிடிச்சிருது உங்களுக்கு. கிறுக்கு மாதிரி மென்டல் மாதிரி அலைய வேண்டியது, எதையாவது பேசிக்கிட்டு எதையாவது நினச்சிக்கிட்டு, இது ஏன் எனக்கு நடக்குது, அது ஏன் எனக்கு நடக்குது, எனக்கு ஏன் அந்த பிரச்சனை வருது, எனக்கு ஏன் அந்த இதுதான் வரக்கூடாதுன்றேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையும் அந்த பக்குவத்தை கைவிட்டு விடக்கூடாது. அந்த பக்குவத்தை மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டீங்கன்னு வைங்க, வாழும்போதே உங்களுக்கு சீட் ரிசர்வ். நீங்கள் இப்போ எந்த கங்கையில் எந்த ஸ்தலத்துக்கு போனாலும் உங்களுக்கு முக்தி கிடைக்காது until you practice the acceptance and compassion. எத்தனை பேருக்கு புரியுது? கனெக்ட் பண்ணிக்க முடியுதா நான் சொன்னதை? இந்த வாழ்க்கை இன்னும் பல விஷயங்களை பல சுச்சுவேஷன்ஸை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். எனக்கு பிடிச்ச மாதிரி ஏன் வரலன்னு கேட்டீங்கன்னா நீங்க முட்டாள். இறைவன் எனக்கு இப்போதைக்கு இவ்வளவுதான் பிச்சை போடுறாரு போலன்னு சொல்லி ஏத்துக்கிட்டீங்கன்னா நீங்க புத்திசாலி. நீங்க முட்டாளா இருக்கணுமா புத்திசாலியா இருக்கணுமா? அப்ப இறைவன் எப்போது எதை கொடுக்கின்றாரோ அதை பெரும் கருணையோடு, பெரும் தன்னடக்கத்தோடு, பெரும் பணிவோடு எப்படி வாங்கணும்? இப்படி வாங்கணும். எப்படி வாங்கணும்? இப்படி வாங்குறதுக்கு உங்களுக்கு தெம்பு இருந்தாலும் எப்படி வாங்கணும்? இப்படி வாங்கணும், இப்படி வாங்கணும். எப்பா கொடுப்பா சாமி வாங்கிக்கிறேன், சந்தோஷமா வாங்கிக்கிறேன். இப்படி வாங்குனீங்கன்னா தான் வாழ்க்கையில் எப்படி போவீங்க? இப்படி போவீங்க. குடுறான்னு இப்படி வாங்குனீங்கன்னா எப்படி போவீங்க? இப்படி போயிடுவீங்க. இப்போ எனக்கு இருக்கிற அறிவுக்கு, எனக்கு இருக்கிற ஞானத்துக்கு, எனக்கு இருக்கிற தெளிவுக்கு, எனக்கு என்ன திமிரு பண்ண தெரியாதா? லொல்லு பண்ண தெரியாதா? அகங்காரத்தோட ஆட தெரியாதா? முடியுமா முடியாதா? எனக்கு இன்றைக்கி என்ன இல்லை, என்ன குறை, இன்றைக்கி எனக்கு எல்லாம் இருக்குது. ஏன் அப்படி இல்லை? ஏன் அப்படி இல்லைன்னா பூரா கரண்ட்டுக்கு பீஸையும் பிடுங்கி உட்கார வச்சுருவாங்க. உட்காரு அப்படின்னு உட்கார வச்சுருவாங்க. நீ பிடுங்கினது பூராமே தேவையில்லாதானி தான், இன்னும் உனக்கு பக்குவம் வரல, உட்காரு, நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன்னு சொல்லி உங்களை கழட்டி விட்டுட்டு அடுத்த ஆளுக்கு அந்த பவரை கொடுத்து அப்புறம் அவனை வேடிக்கை பார்ப்பான். அப்போ அவனும் திமிரு பண்ணுறான்னா அவனையும் கழட்டி விட்டுருவானுங்க. அது வேற மேட்ரு. ஆக மொத்தம் இறைவன் எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு. கொடுக்குறாரா இல்லையா? பயன்படுத்திக்கிறது இல்லை யார் சரணம். புரியுதா நான் சொல்கிறது? எப்படி வாங்கணும்? இனிமேல் ஒரு பொருள் கிடைக்கும் போது எப்படி வாங்கணும்? ஐயா சாமி அப்படி வாங்கணும். இந்த பக்குவம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வாழ்க்கையில் எதை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கற்றுக்கிட்டீங்கன்னு அர்த்தம்.
இந்த பக்குவம் அமையாத வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம்தான், கவலை தான், எதிர்பார்ப்புகள். எனக்கு தான் 1000 இருக்குது, எனக்கு தான் ஆசை இருக்குது, நாளைக்கே இறைவன்கிட்ட போகணும், அவன் மடியில் கொஞ்சம் விளையாடணும், படுத்து தூங்கணும், அவன் அனுப்பி வைக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் ஆற்றல் நிலையில் போயிட்டோம், எனக்கும் ஆசை தான், கொடுக்க மாட்றானே, இன்னும் டைம் வரலையே, என்ன பண்ணுறது, ஆசை இருக்குதான், இருந்தாலும் அவன் கொடுக்குற பணியை சரியாக செய்கிறேன் இல்லையா. இதுபோல் இறைவன் உங்களுக்குன்னு ஒவ்வொரு வேலையை கொடுத்துருப்பார். குடும்பத்தை பாரு, பிஸ்னஸை பாரு, கடமையை பாரு, தொழிலை பாரு, வேறு ஏதாவது உனக்கு ஒர்க் இருந்தால் அதை பாரு, இல்லை ஒரு என்ஜிஓ சார்ந்த ரிலேட்டடான சர்வீஸ் ரிலேட்டட் ஒர்க் இருந்தால் அதை பாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு வேலைகள் இருக்குது, இருக்கா இல்லையா? இப்போ வந்திருக்கிற 70 பேருக்கு ஒரே வேலையா? அப்படியா? ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வேலை இருக்குது. அந்த வேலையில் முதல்ல தன்னிறைவு அடைங்க. அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு சரியாக செஞ்சு எப்போது நீங்கள் தன்னிறைவு அடைகின்றீர்களோ அப்போது தான் ஞானம் என்பது விளங்கும். விளங்கும்னா என்னன்னு தெரியுமா? புரியும். ஏன் உங்களுக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குதுன்னா தேவை இருக்குது. தேவை இருக்கும்போது எதிர்பார்ப்பு வருது. எதிர்பார்ப்பு வரும்போது நடக்காமல் போகும்போது டென்ஷன் ஆயிடுறீங்க. டென்ஷன் ஆகும்போது படபடப்பாகுது. படபடப்பில் அண்டாக்குள்ளே கை விட்டாலும் போகுமா? ஏங்க அவ்வளோ பெரிய அண்டாக்குள்ளே எப்படிங்க போகுமே? போகாது. எப்படி போகாது? மனசில் பூரா படபடப்பு இருக்கும். அப்போ அண்டா எதுன்னு தெரியாது, ஓட்டை எங்கே இருக்குன்னு தெரியாது, கை சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. என்ன அங்கே போகணுமே இங்கே, இதுதான் அவசரத்தில் கை விட்டாலும் அண்டாக்குள்ளே போகாதுன்றது காரணம் தான். அதனால தான் சொல்கிறேன், முதல்ல மனசை பக்குவ நிலை கொண்டு வாங்க. பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் அசால்ட்டாக சாதிக்கலாம் அப்படின்றதுக்குள்ளே ஜெயிக்கலாம். முதல் சொத்து என்னென்னா முதல்ல இங்கே அமைதி வரணும். இங்கே எப்போ அமைதி வரும் அப்படின்னா ஏற்றுக்கிட்டிங்கன்னா தான் அமைதி வரும், இல்லைன்னா வரவே வராது. இதை சூப்பராக சொல்கிறாங்க, anything you accept without conflicts will take you to peace. That is the miracle of surrender.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனாலேருந்து ஆரம்பித்து ஒரு நாள் கூட விடாமல் பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடியாத விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு.
சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.